Thanjavur மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள கதிராமங்கலம் கிராமத்தில் ஏற்கனவே ஓ என் ஜி சி நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட எண்ணெய் குழாய்களில் பெருமளவு கசிவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பழைய குழாய்கள் அகற்றிவிட்டு புதிய குழாய்களை அமைக்கும் பணி வேகமாக நடந்து வருகிறது. ஏற்கனவே நெடுவாசல் போராட்டத்தால் விழிப்புணர்வு அடைந்த மக்கள் இதனால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் குழாய்களை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். ஒரு வழியாக ஆட்சியர் சமாதானப்படுத்தி மக்கள் எழுச்சியை அடக்கிவிட்டார். இந்த நிலையில் மீண்டும் போராட்டம் வெடித்து விடுமோ என்று எண்ணி எட்நூறு போலீசார் அங்கே குவிக்கப்பட்டனர். எந்த திட்டமானாலும் அந்த இடத்தில் வசிக்கும் பூர்வக்குடிகளின் கருத்தை ஆராயாமல் செயல்படுத்தக்கூடாது என்று ஒரு விதி உள்ளது. அதையும் தாண்டி அடக்குமுறையை கையாள்வது வேடிக்கைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அன்றைக்கு செல்வ வளம் மிகுந்த இந்தியாவை பல நாடுகள் படையெடுத்து வளங்களை சுரண்டிச் சென்றன. இன்று உள்நாட்டிலேயே வேற்று மாநிலத்தவரால் வளங்களை சுரண்டப்பட்டு தமிழகம் அன்றைய இந்தியாவின் நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. மாற்று வழிகளை மக்கள் முன்னெடுக்கவில்லை என்றால் என்ன மாற்றங்கள் கண்டாலும் தமிழகம் அழிவின் விளிம்பிற்கு செல்வதை தடுக்க முடியாது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.